இப்போ முகூர்த்த புடவையில பாருங்க, லாங் பார்டர் நாங்கள் புதுசாக ரெடி பண்ணியிருக்கோம். இது கேட்லாக் மாடலில் புது கலெக்ஷன். இது இந்த புடவை நெய்யறதுக்கு நம்மளுக்கு வந்து பதினஞ்சு நாள் ஆகணும். ஒரு பாருங்க, ஓப்பன் பண்ணாலே உங்களுக்கு தெரியும் எப்படி லுக்கு பாருங்க, டிசைன் அப்படி இருக்குங்க. முகூர்த்த புடவையில் கல்யாண புடவை ஃபஸ்ட் எடுத்தாங்களே, மற்ற புடவைலாம் ஈஸியாக அடுத்தது அடுத்தது நம்ம உடனே செலெக்ஷன் பண்ணிடலாம்.
எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பாருங்க. கடல் போல குமிச்சு வச்சிருக்காங்க.
நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாகவும் எக்ஸ்போர்ட் வெளிநாட்டுக்கும் அனுப்பிட்டு இருக்கிறோம். இது ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரம் அந்த ரேஞ்சில் வந்து இது கொஞ்சம் புதுசாக ரெடி பண்ணுறோம். ஆஃபர் பிரைஸ் நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. இதெல்லாம் எப்போதுமே கையில் ரெண்டாயிரம் சேரீ வந்து ஸ்டாக் எப்போதுமே கையில் இருக்கும் பாருங்க. ஃபுல்லாகவே கோல்டுன்னு.
கோல்டு.
ஆமாம், கோல்டு ஃபுல்லாகவே கோல்டு. சின்ன சின்ன பூவாக இருக்கும், பார்க்க நல்லா இருக்கும். பார்டர் ஓரத்தில் மாங்காய் டிசைன்ஸோட புதுசாக ரெடி பண்ணியிருக்கு. இதெல்லாம் நீங்கள் கடையில் எடுத்தீங்கன்னா அந்த எட்டாயிரம் ரூபா போட கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபா பில்லு போடுவாங்க. இந்த ஐயாயிரம் ரூபா உள்ள புடவை உங்களுக்கு பதினஞ்சு ரூபா பில்லு போடுவாங்க. நம்ம பெஸ்ட்டாக நல்லா ஆஃபர் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் பாருங்கள், இந்த புடவை நீங்கள் வெளில எடுத்தீங்கன்னா நீங்களே ஒரு மதிப்பு பாருங்கள். இந்த புடவை ஐயாயிரம் ரூபாய்க்கு நம்ம இங்கே தரோம். நம்ம உட்கோட்டை அப்பர்சாமி சில்க்ஸ் வந்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு இந்த புடவை நீங்கள் எடுத்துக்கலாம். குவாலிட்டி சைனிங்லாம் பாருங்கள், நல்லா பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம். ரெண்டு புடவை ஆயிரம் ரூபாய்ங்க. சாஃப்ட் சில்க் நம்ம அரியலூர் டிஸ்ட்ரிக்ட்ல அரியலூர் மட்டும் யாருமே கொடுக்க முடியாது. நம்ம பக்கத்தில் டிசைன்ஸ்னால் அப்படி இருக்கும். இதெல்லாம் மூணு ஐநூறு தாங்க. டிசைன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பெண்ணு இப்போ வந்து நம்ம எப்பொழுதும் பொண்ணை வந்து நைட்டில் வந்து அழைச்சிட்டு வரதால கொஞ்சம் டிசைன் வந்து பார்க்கறதுக்கு லைட் கலரில் ஃபோட்டோவுக்கு எடுக்கிறதுக்கு மற்ற எடுக்கிறதுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். ஸ்டோன் ஒர்க் பண்ணி இப்போ புதுசாக வந்து இதை ரெடி பண்ணியிருக்கோம். கலர் பாருங்கள், கலர் மயில் எழுத்து கலருங்க. இதில் மூணு ஷேட் வரும் இந்த வித்தியாசமாக. குரூப் சாரிங்கிறது வந்து எந்த மாதத்தில் வேணாலும் நீங்கள் எப்போ எந்த டயத்தில் வந்தாலும் நம்ம குரூப் சாரி வந்து ரெடியாகவே இருக்குங்க. கலருக்கு வந்து ஐம்பது பீஸ் வந்து எப்போதுமே கையில் இருக்கும். நீங்கள் ஒரு நூறு பீஸ் நூற்றி ஐம்பது பீஸ் வேணால் ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுத்தீங்கன்னா போதும். எட்நூறுபாங்க இது. இந்த ரேஞ்சு எட்நூறுபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது நம்மள்ட்ட. என் கலருக்குலாம் நல்லா எடுக்கும். சாஃப்ட் சிலுக்கு பாருங்கள், இப்போ ரொம்ப வெயிட்டு கம்மி, உள்ளங்கையிலே வச்சுக்கலாம் சாரியை, அந்த அளவுக்கு சாஃப்ட்.
வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா உட்கோட்டைக்கு தாங்க வந்திருக்கோம். உட்கோட்டை உள்ள MK அப்பர் சாமி சில்க்ஸ் தான் வந்திருக்கோம். இவங்க பார்த்தீங்கன்னா கடந்த நாற்பது வருடமா பாரம்பரிய முறையில் பட்டு புடவைகளை நெய்து விற்பனை பண்ணிட்டு வராங்க. ரொம்ப ரொம்ப சின்ன லெவல்ல ஆரம்பிச்சு இன்னைக்கு மிகப்பெரிய கடையில எக்கச்சக்கமான வெரைட்டிஸ்ல பட்டு புடவைகள் விற்பனை பண்ணிட்டு வராங்க. வெறும் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயில ஆரம்பிச்சு ஒரு லட்சம் வரையும் உங்கள்கிட்ட பட்டு புடவைகள் இருக்கு. உள்ள வந்து பார்த்தாலே தெரியும் எவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பாருங்க. கடல் போல குமிச்சு வச்சிருக்காங்க. இந்த புடவைகள் எல்லாமே இவங்க கைத்தறியில நெஞ்சு அதை விற்பனை பண்ணிட்டு வராங்க. நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு. நிறைய வெரைட்டிஸ்ல இவங்க விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்னொன்னா ஓனர் சொல்லுவாரு. உங்களுக்கு புடவை வேணும்னா இவங்களை கான்டாக்ட் பண்ணுங்க, ரொம்ப சூப்பரா பண்ணி தருவாங்க.
முக்கிய அப்பர்சாமி சில்க்ஸ் பேசுகிறாங்க. நாங்கள் மூணு தலைமுறையாக வந்து இந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கோம். பட்டுத்தறி தொழில் சொந்தமாக பண்ணிகிட்டு இருக்கோம். தாத்தா காலத்துலேருந்து அப்பா இதுலேருந்து அடுத்து நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நாங்கள் வந்து என்னென்னா பழைய வீட்டிலேருந்து ஆரம்பித்து இப்போ மூணு வருஷமாக இப்போ வந்து சொந்தமாக பண்ணி நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாகவும் எக்ஸ்போர்ட் வெளிநாட்டுக்கும் அனுப்பிட்டு இருக்கிறோம். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கலெக்ஷன் நம்ம ஒன்று ஒன்றா அப்படியே சொல்கிறோம், ஷார்ட்டாக சொல்கிறோம், அப்படியே பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம இது பட்டு பியூர் பட்டுங்க. இது இது வந்து காட்டன், சில்க் காட்டன். இது வந்து இது வந்து குபேர சில்க்ஸ்ன்னு புதுசாக இப்போ கொண்டு வந்திருக்கோம். நிறையா இருக்குது இதில். இது வந்து பட்டு சேலையிலே பொண்ணழி புடவை, சம்மந்தி புடவை இப்படின்னு ஒரு மூணு செக்ஷன் வந்து மூணு செக்ஷன் நம்மகிட்ட இருக்குங்க. இது அடுத்து அடுத்தது வந்து பொண்ணு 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 அடிப்பு புடவைன்னு சொல்லி இது ஒரு ரகம் புதுசாக ஸ்டோன் வச்சு இப்போ புதுசாக ரெடி பண்ணுறோம். இதில் பாருங்க பொண்ணு அடிப்பு புடவைன்னு சொல்லிட்டு இது ஒன்று ரெடி பண்ணுறோம். இது சாமுந்திரிக்கா பட்டுலேயே ஃபேன்சியாக தயார் பண்ணுறோம் ஒயிட்லெஸில் இந்த ரகம். இது ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரம் அந்த ரேஞ்சில் வந்து இது கொஞ்சம் புதுசாக ரெடி பண்ணுறோம். இது ஒரு லைனில் இருக்குது. அது அதில் ஒரு இரநூறு சாரி முந்நூறு சாரி எப்போதுமே ஸ்டாக் இருக்குங்க. அடுத்தது வந்து உங்கள்கிட்ட சொன்னாங்களா ஆஃபர் சொன்னாங்களா, ஆஃபர் ப்ரைஸ் நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. இதெல்லாம் எப்போதுமே கையில் ரெண்டாயிரம் சாரி வந்து ஸ்டாக் எப்போதுமே கையில் இருக்கும் பாருங்க. அப்பர்சாமி சில்க்ஸில் மெயினாக பார்க்க வேண்டியது நம்ம ஃபஸ்ட்டு முகூர்த்த புடவை தாங்க. நம்ம அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்குறதே நம்ம முகூர்த்த புடவைக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுப்போம். அதுக்கு பிறகு தான் மற்ற அனைத்து விதமான புடவையும். கல்யாணம் ஃபஸ்ட்டு வந்து நம்ம முகூர்த்த புடவையில் கல்யாண புடவை ஃபஸ்ட்டு எடுத்தாங்களே மற்ற புடவைலாம் ஈஸியாக அடுத்தது அடுத்தது நம்ம உடனே செலெக்ஷன் பண்ணிடலாம். இப்போ நாங்கள் புதுசாக வந்து ரெடி பண்ணியிருக்கேன். வரவங்க இப்போ மேக்ஸிமம் எல்லாம் வந்து சின்ன பாட்டுலேருந்து பெரிய பாட்டுக்கு பழைய மாதிரி வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ முகூர்த்த புடவையில இப்போ பாருங்க லாங் பாட்டு நாங்கள் புதுசாக ரெடி பண்ணியிருக்கோம். இது கேட்லாக் மாடலில் புது கலெக்ஷன். இது இந்த புடவை நெய்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து பதினஞ்சு நாள் ஆகணும் ஒரு புடவை நெய்கிறதுக்கு.
Catalogue model.
ஆமாம், கேட்லாக் மட்டும் மெமரி கார்டு டைப்பு நல்லா கலெக்ஷன் வந்து அப்படி இருக்குண்ணே.
புடவை பார்க்க அப்படி சொல்லிக்குதுங்கண்ணா.
ஜோலிக்கு புடவை ஜொலிக்கும். இந்த டிசைன் பாருங்கள், ஓப்பன் பண்ணாலே உங்களுக்கு தெரியும் எப்படி லுக்கு பாருங்கள். டிசைன் அப்படி இருக்குங்க கலெக்ஷன். இதில் கலர் வந்து நிறையா இருக்குண்ணே. கலர் இதில் மெரூன் அரக்கு,
இது என்ன டிசைன்னா?
இது ஒரு லாங் மெமரி மெமரி கார்டு தானே இது. டிசைன் ஒன்று ஒன்றுத்துலேயும் நம்ம கலெக்ஷன் எல்லாமே நல்லாயிருக்கும்.
இது என்னண்ணா தங்க புடவை மாரி இருக்கு.
ஆமாண்ணே, ஃபுல்லாகவே கோல்டுண்ணே.
கோல்டு.
ஆமாம், கோல்டு ஃபுல்லாகவே கோல்டு, கோல்டு கலர்.
ஓ, தங்கம் புடவை போல தான் இருக்கு அப்படி.
ஆமாம் ஆமாம், கோல்டு இது.
இதெல்லாம் எவ்வளோண்ணா வரும் ரேட்டு?
நம்ம இதில் ஸ்டா இதில் வந்து இருபதாயிரத்துக்கு மேலே உள்ளதுண்ணே. வெள்ளி டச்சு உள்ளது, வெள்ளி ஜரிகை.
இருபதாயிரத்துக்கு மேலே. வெள்ளி ஜரிகை.
ஆமாம், வெள்ளி ஜரிகை உள்ளது. ஸ்டார்டிங் இருபது ரூபாயிலேருந்து வெள்ளி ஜரிகை ஆரம்பிக்குது.
டிசைன்னா இது
டிசைன் வந்து மெ மெமரி கார்ட்லேயே புது மாடல்ண்ணே. இந்த வெட்டிங் சில்க்ஸ்லேயே புது. இங்கே பாருங்கள், இது ஒரு கலெக்ஷன் நல்லாயிருக்கும். இது
என்ன டிசைன் இது?
இது டிசைன் பேர் வசந்தரகலான்னு சொல்லி புதுசாக அறிமுகப்படுத்தப்பட்டது.
ஓகே.
சின்ன சின்ன பூவாக இருக்கும், பார்க்க நல்லாயிருக்கும். பார்டர் ஓரத்தில் மாங்காய் டிசைன்ஸோட நம்ம புதுசாக ரெடி பண்ணியிருக்கோம். கலர் வந்து மயில் கழுத்து கலருங்க இது.
இது எவ்வளோண்ணா?
இது வந்து உங்களுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய்.
ஓகே. வசந்தரகலா.
ஆ, வசந்தரகலா ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டு செலவு வந்து நம்ம ஆஃபர் மாரி பண்ணிட்டு இருக்கிறோங்க. இப்போ இதில் வந்து நீங்கள் ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டு செலவு தரோம். அடுத்தது இதுலேயே வந்துங்க உள்ள உள்ள டிசைன்ஸ் எல்லாம் அனைத்தும் பார்க்க போகிறோம். இதில் கலர்ஸ் பாருங்கள், இப்படி தான் இருக்கும் அனைத்தும் பாருங்கள். ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டு சாரீங்க இது.
என்னென்ன கலர்லாம் இருக்கு?
இதில் எல்லா கலரும் இருக்குங்க நம்மள்ட்ட. ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி நூற்றி இருபது கலர்ஸ் கலர்ஸு டிசைன்ஸு அளவெல்லாம் அவ்வளோ அவ்வளோ. எப்போ வந்து எப்போ வந்தாலும் இதில் எடுத்துக்கலாம். எப்போ ஆயிரம் சேலைக்கு மேலே இதில் ஸ்டாக் எல்லாமே இருக்குது இதில்.
ரெண்டு புடவை ஆயிரம் ரூபாய்.
ஆ, ரெண்டு போட ஆயிரம் ரூபாய்.
இதில் இன்னொரு ஆஃபர் இருக்குங்க. சாஃப்ட் சில்க்கு, சாஃப்ட் சில்க் ரெண்டு புடவை வந்து ஆயிரம் ரூபாய். ரெண்டு புடவை ஆயிரம் ரூபாய்ங்க. சாஃப்ட் சில்க் நம்ம அரியலூர் டிஸ்ட்ரிக்ட்ல அரியலூர் மாவட்டம் யாருமே கொடுக்க முடியாது நம்ம பக்கத்தில். இது ரெண்டு சிலை ஆயிரம் ரூபாய். ரெண்டு சிலை. இது ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்கும்.
இதுலயே எல்லா கலரும்.
இதுலேயும் கலர் நிறையா இருக்குங்க. எப்போ வந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸ்டாக் ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிசைன் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம சம்மந்தி புடவை, பிறந்த பொண்ணுங்களுக்கு எடுக்கக்கூடிய புடவை, அது அந்த டிசைன் பார்க்க போகிறாங்க. பட்டுலேயே பியூர் பட்டில் நம்ம தயார் பண்ணுறோம். நம்ம ஸ்டார்டிங் வந்து இதில் ரெண்டாயிரத்துலேருந்து ஐயாயிரம் முடிங்க இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய புடவை வந்து மூணு ஐநூறுங்க.
ஓகே.
கைத்தறியில் நம்ம ரெடி பண்ணுறோம். இதில் கலர்ஸ் வந்து நிறையா இருக்குங்க. கிட்டத்தட்ட இதில் வந்து ஸ்டாக் ஒரு நூறு நூற்றி ஐம்பது நூறு நூறு நூற்றி ஐம்பது சிலை இருக்குங்க. இதில் பாருங்கள், ஒன்று ஒன்றா டிசைன்ஸ்னால் அப்படி இருக்கும். இதில் மூணு ஐநூறு தாங்க. டிசைன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். டிசைன் அப்படி இருக்கும். இதில் கலர் கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒரு அறுபது கலர் வந்து அறுபது கலர் வருங்க.
ஓ சரி.
வித்தியாசம் வித்தியாசமாக இருக்கும். எப்போதும் ஸ்டாக் இதில் அதிகமாகவே இருக்குது.
இது என்ன டிசைன்?
இதில் இது வந்து கொடிமலர் டிசைன், கைப்புட்டா,
இது என்ன டிசைன்? கை
கை கைத்தறி கைத்தறி டிசைனில் புட்டா போட்டு நெய்கிறது.
ஓ சரி.
இதில் கலர்ஸ் நிறையா இருக்குண்ணே. இதில் எல்லாமே கலர்லாம் லைட் கலர் வித்தியாசமாக புதுசாக அப்படியே நம்ம கம்ப்யூட்டர்லேருந்து எடுத்து அந்த டிசைன்லாம் முன்னாடியே ரெடி பண்ணி முதல்ல வந்து சாம்பிள் பார்த்தா அந்த டிசைன்லாம் இறக்குவோம். நாலு அஞ்சு பேர் செக் பண்ண பிறகு தான் டிசைன் வந்து நமக்கு தறியிலேருந்து கஸ்டமர் கைக்கு போகும். டிசைன் எல்லாமே ராயலாக இருக்கும். கலர்ஸ் எல்லாமே இப்போ இது பொண்ணழிப்பும் வச்சுக்கலாம். மற்றது நம்ம வந்து சம்மந்தி புடவைக்கும் பிறந்த பொண்ணுங்களுக்கு மற்றவங்களுக்கு வச்சு கொடுக்குறதுக்கும் இந்த குவாலிட்டி எல்லாமே நல்லாயிருக்கும். நான் அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது பெண்ணழிப்பு புடவை பார்க்குறோங்க. இந்த பெண்ணழிப்பு புடவையில் கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு அறுபது அறுபது அறுபத்தஞ்சு விதமான டிசைன்ஸ் அனைத்தையும் இருக்குங்க. கலரும் இதில் வந்து நூற்றி இருபது நூற்றி பத்து கலர் வந்து இதில் கொடுத்துருக்குறோம். இதை வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா கொஞ்சம் வித்தியாசமாக ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்கிறோம். பெண்ணழிப்பு வந்து நம்ம எப்பொழுதும் பொண்ணை வந்து நைட்டில் வந்து அடிச்சுட்டு வரதால கொஞ்சம் டிசைன் வந்து பார்க்கறதுக்கு லைட் கலரில் ஃபோட்டோவுக்கு எடுக்கிறதுக்கு மற்ற எடுக்கிறதுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். ஸ்டோன் ஒர்க் பண்ணி இப்போ புதுசாக வந்து இதை ரெடி பண்ணியிருக்கோம். கலர் பாருங்கள், கலர் மயில் எழுத்து கலருங்க. இதில் மூணு ஷேட் வரும் இந்த வித்தியாசமாக கலரு. இதுலேயே கலர்ஸ் நிறையா இருக்குது பாருங்க. இதில் பெண்ணெழுப்பு புடவைக்கு லைட் கலர் நல்லா வித்தியாசமாக பண்ணியிருக்கிறோம். எல்லாமே ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்குங்க. நீங்கள் ஸ்டோன் எப்படி கேட்டாலும் வச்சு கொடுத்துருவோம். இது எப்படி எந்த விதமான டிசைனை கேட்டாலும் வச்சு கொடுப்போம். இல்லை இந்த டிசைனுக்கு தகுந்த மாதிரி கூட ஸ்டோன் ஒர்க் பண்ணி கொடுத்துருவோம். இந்த கலர்லாம் நம்ம எங்கேயுமே நீங்கள் வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. எல்லாம் கலர் ராயல் கலருங்க. எல்லாம் ஷேட் அப்படி ஷேடு உள்ள கலர் தான். அஞ்சு எல்லாம் த்ரீ டி ஃபோர் டி டைப்பில் அந்த நல்லா வித்தியாசமான கலருங்க எல்லாமே. இந்த கலர் வந்து வித்தியாசமாக நம்ம புதுசாக ரெடி பண்ணியிருக்கிறோம். இந்த கலர் பாருங்கள், நம்ம அந்த கலர் வந்து எல்லோ இருக்குது. எல்லோ பிங்க்கு இதுதான் நல்லா மூவிங், அதிகம் மூவிங் நல்லா பொன்னழிப்பு புடவைக்கு நல்லா விரும்பி எடுக்கிறதுக்கு இது நல்லா கலெக்ஷன் இருக்கும். இதில் கலர் கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது கலர் இருக்குங்க. கலர் பாருங்க, நல்லா டார்க்காக இருக்கும். நல்லா ஸ்டோன் ஒர்க் கூட நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. கலெக்ஷன் பாருங்க, ஃபுல்லாக இருக்குது ஸ்டாக். இதில் இது மூணு ரெண்டு ஃப்ளோருமே ஃபுல்லாக புடவை தான் நம்மள்ட்ட. நீங்கள் எப்போ வந்தாலும் எந்த டயத்தில் வந்தாலும் இந்த கலர்ஸ் எல்லாம் அனைத்துமே நீங்கள் எடுத்துக்கலாம்.
இது இப்போ ஃபேன்சி காட்டனுங்க, புது டைப் ரெடி பண்ணியிருக்கோம்.
ஓ சரி.
இது ஃபுல்லாக இன்னும் இந்த மாதிரி ஃபேன்சி மாதிரியும் இல்லாமல் காட்டன் மாதிரியும் இல்லாமல் வெரைட்டியாக இருக்கும்.
கலர்லாம்
இதில் வந்து இப்போது இதோ பாருங்க, இதில் கலர்ஸ் இதோ பாருங்க, மயில் டிசைன். நீங்கள் எந்த மாதிரி இதில் ஏன் இந்த மாதிரி எந்த டிசைனில் கேட்டாலும், குரூப்பாக கேட்டாலும், காலேஜ் ஃபங்க்ஷனுக்கு எதுக்கு கேட்டாலும் ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
இது போல் டிசைன்லாம் கேட்டால் பண்ணி தருங்க.
கிளாத்தும் சாஃப்டாக இருக்கும், நீங்கள் கேட்குற மாதிரி கிராண்டாகவும் இருக்கும். நீங்கள் இப்போ இதில் வந்து ஒரு சாரீ இல்லை பத்து சாரீ நூறு சாரீ எத்தனை கேட்டாலும் நீங்கள் ஆர்டர் கேட்டிங்கன்னா நாங்கள் உடனே போட்டு செஞ்சு கொடுத்துருவோம்.
ஒரே ஒரே டிசைனில்.
ஒரே டிசைனில் ஒரே கலரில் எந்த மாதிரி நீங்கள் கேட்டாலும் இது ரெடி பண்ணி கொடுத்துருவோம். அதுலேயே இது ஆஃப் அண்ட் ஆஃப் மாதிரிங்க, கீழே பாதி மேலே பாதி இந்த கலர் வரும்.
ஓ சார்.
அதுலேயே ஃபுல்லாக ஜெக்கார்ட் மாதிரி இதுவுங்க. இந்த சாரியும் ஃபுல்லாக சாஃப்டாக தான் இருக்கும். இதில் எல்லாமே சாஃப்டாக தான் இருக்கும். இதுவும் புது கலெக்ஷன் தான். இப்போ இதே மாதிரியே நீங்கள் சாரீ கேட்டாலும் எத்தனை கேட்டாலும் ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
அதாவது இந்த டிசைன் போல உள்ள மயிலோ இல்லை எந்த இது கேட்டாலும்
ஆ ஆ எந்த மாதிரி கேட்டாலும் வந்து நீங்கள் இப்போ பார்த்து இந்த சாரீ இதே மாதிரி எங்களுக்கு வேணும், பத்து வேணும் இருபது வேணும், எந்த மாதிரி கேட்டாலும் குரூப் சாரீ எல்லாமே ரெடி பண்ணி கொடுப்போம்.
நல்லா வச்சு காட்டுங்க. முன்னாடி
இதுலேயே கம்மி டிசைன் போதும் எங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி வயசானவங்கெல்லாம் சில பேர் ரொம்ப கம்மியாக கேட்பாங்க, அதுக்கெல்லாம் இந்த மாதிரி டிசைன் வச்சுருக்காங்க.
பார்டரில் என்ன டிசைனுக்கு?
இது பார்டர் எல்லாமே பூ டிசைன். இந்த கலர் பாருங்க, இந்த காம்பினேஷன்ல கலரே கிடைக்காது, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃபுல்லாக மயில் டிசைன் ஜக்கார்டு வச்சு.
ஓ
பட்டு சாரிலேயே இதெல்லாம் பழைய மாடல்னு சொல்லுவாங்கங்க.
ஓ சார்.
ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிலேருந்து உள்ள புடவை இதெல்லாம்.
இதில் என்னக்கா ஸ்பெஷல்?
இதில் என்ன ஸ்பெஷல்னா ஒரு வயசானவங்களுக்கு சிம்பிளாக கட்டிக்கலாம், இல்லை இப்போ உள்ளவங்களே கூட இதை எடுத்துக்கிறாங்க.
அதாவது
சிம்பிளாகவும் இருக்கும், நீட்டாக இருக்கும். நார்மலாக அப்படியே ஒரு சாதா சாரி கட்டிட்டு போகிற மாதிரி இருக்கும். சுத்தமாக வெயிட் இருக்காது.
ஓ சார்.
ஃபுல்லாக பியூர் பட்டுங்க, நல்லாயிருக்கும் இது. டி
இதெல்லாம் பட்ஜெட் வைஸ் எவ்வளோங்க? ஸ்டார்டிங்லேருந்து எவ்வளோ வரையும் இருக்குது?
இது ஸ்டார்டிங்லேருந்து ஒரு த்ரீ தௌசண்ட்லேருந்து இது ஸ்டார்ட் ஆகுங்க.
ஓ சார்.
இது வயசானவங்களும் கட்டிக்கலாம், கம்மி வயசு உள்ளவங்களும் கட்டிக்கலாம். ஃபுல்லாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுலேயே வந்துங்க இது வந்து டபுள் கலர் போட்டு நெய்கிற சாரி.
ஓ,
இதுவும் யார் வேணால் கட்டிக்கலாம், நல்லாயிருக்கும். வெயிட்லெஸ்ஸாக இருக்கும் ஃபுல்லாக.
டபுள் கலர் வரும்.
ஆ டபுள் கலர் வரும், பியூர் பட்டு, நல்லா இருக்குங்க கட்டிக்கவும் சாரி.
அதாவது ஜருகு என்ன ஜருகுக்கு?
ஆ ஜருகு ஆஃப் அண்ட் ஜருகு தாங்க.
ஓ சார்.
பார்டர் வேற, உடம்பு வேற. இதுவும் பட்டு, பியூர் பட்டு தான்.
இதுவும் அப்போ உள்ள saree தாங்க.
இதெல்லாம் இந்த ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அந்த டிசைன்.
ஆ ஆமாம், அப்போ உள்ள டிசைன் அது கூட இருக்குது. எது வேணால் எடுத்துக்கலாம். இப்போவும் இது எடுக்கிறாங்கங்க. ஆனால் ஃபுல்லாக ஒரு நிச்சயதார்த்தத்துக்கு சிம்பிளாக கட்டிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இதை எடுக்கிறாங்க இப்போவும்.
ஓ,
குரூப் சாரிங்கிறது வந்து எந்த மாதத்தில் வேணாலும் நீங்கள் எப்போ எந்த டயத்தில் வந்தாலும் நம்ம குரூப் சாரி வந்து ரெடியாகவே இருக்குங்க. கலருக்கு வந்து ஐம்பது பீஸ் வந்து எப்போதுமே கையில் இருக்கும். நீங்கள் ஒரு நூறு பீஸ் நூற்றி ஐம்பது பீஸ் வேணால் ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுத்தீங்கன்னா போதும். ஐம்பது பீஸ் வந்து எப்போதுமே கையில் ஸ்டாக் இருக்கும். ஒரு கலருக்கு வந்து ஐம்பது பீஸ் எப்போதுமே இருக்கும். கலர் வந்து நம்ம சொல்ல போனால் கிட்டத்தட்ட ஒரு டிசைனுக்கு கலருக்கு வந்து ஒரு முப்பதுல முப்பத்தஞ்சு டிசைன் முப்பத்தஞ்சு கலர் விதமாக நம்மள்ட்ட இருக்குங்க நம்மள்ட்ட. அதில் வந்து இப்போ ஒரு சாரி வந்து நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த இந்த குரூப் சாரி வந்துங்க எட்நூறுபாங்க. இது இந்த ரேஞ்சு எட்நூறுபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது நம்மள்ட்ட குரூப் சாரி. உங்களுக்கு லோ ப்ரைஸில் வேணுமோ அது இருக்குது. ஐநூறுரூவாயில் கேட்டாலும் குரூப் சாரி வந்து இருக்குது. அதில் எப்பொழுதுமே அதுலேயே கையில் வந்து முப்பது சேலை நாற்பது சேலை ஒரு ஒரு டிசைனுக்கு ஒரு ஒரு கலருக்கு தகுந்த மாதிரி இருக்குங்க. இந்த குரூப் சாரி எட்நூறுபாங்க. புது கலெக்ஷன் பாருங்கள், கலர் அப்படி இருக்கும். இது இதெல்லாம் நீங்கள் கடையில் எடுத்தீங்கன்னா இந்த எட்டாயிரம் ரூபா போட கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபா பில்லு போடுவாங்க. இந்த ஐயாயிரம் ரூபா உள்ள போட உங்களுக்கு பதினஞ்சு ரூபா பில்லு போடுவாங்க. நம்ம பெஸ்ட்டாக நல்லா ஆஃபர் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் பாருங்கள், இந்த புடவை நீங்கள் வெளில எடுத்தீங்கன்னா நீங்களே ஒரு மதிப்பு பாருங்கள். இந்த புடவை ஐயாயிரம் ரூபாய்க்கு நம்ம இங்கே தரோம். நம்ம உட்கோட்டை அப்பர்சாமி சில்க்ஸ் வந்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு இந்த புடவை நீங்கள் எடுத்துக்கலாம். குவாலிட்டி சைனிங்லாம் பாருங்கள், நல்லா பெஸ்ட்டாக நம்ம பண்ணி கொடுக்குறோம். நேரில் வாங்க, நம்ம என்ன பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறதோ பண்ணி கொடுக்குறோம் உங்களுக்கு. அடுத்தது என்ன பார்க்குறோம்னா காட்டனுக்காக தனியாக ஒரு ரூம் ரெடி பண்ணியிருக்கிறோம். அதுலேயே வந்து பாருங்கள் சாஃப்ட் சில்க். இது ஒரு சாஃப்ட் சில்க்கு.
Pure pure cotton.
இல்லை சாஃப்ட் சில்க்குங்க. இது ரொம்ப உடம்புல கட்டினா பஞ்சு மாரியே இருக்கும், சாஃப்டாக இருக்கும். அடுத்தது காட்டன், கைத்தறி காட்டன் அனைத்து சில்க் காட்டன் கூட இருக்குது. சில்க் காட்டன்லாம் எப்போ வந்தாலும் எடுத்துக்கலாம். இதெல்லாம் எல்லா கலர் செட்டு குரூப் சாரி கூட இதில் கொடுக்கலாம் சில்க் காட்டனில். இது ஸ்டார்டிங் எட்நூறுவாயிலேருந்து நம்மள்ட்ட ஆரம்பிக்குது.
நீங்கள் பட்டுலேயும் குரூப் சாரி தரீங்க.
ஆ பட்டுலேயும் குரூப் சாரி இருக்குது, காட்டன்லேயும் குரூப் சாரி இருக்குது. எப்போ வந்தாலும் நீங்கள் ஸ்டாக் எடுத்துக்கலாம். அது போய் சுங்குடி சேலை நானூறுபாய்க்கு சுங்குடி சேலை தராங்க. நம்ம பக்கத்தில் யாருமே இதே மாதிரி கொடுக்க முடியாது. நானூறுபாய்க்கு சுங்குடி பெரிய நாளுக்கு அதிகமாக நல்லா போகும். இதுலேயும் பாருங்கள் கலர் ஃபுல்லாக இருக்குது பாருங்க. நல்லா எல்லா colour, light colour dark colour எல்லாமே நாங்கள் போட்டுருக்கோம்.
இது எவ்வளோன்னா என்ன ரேட்னா?
இது ஸ்டார்டிங் நானூறு, நானூறுலேருந்து அறநூறு முடிங்க இருக்குது. இது நானூறுரூவாய்க்கு தரலாம்.
சுங்குடி சேல்
ஆமாம், சுங்குடி சேலை. அது அதேமாதிரி கைத்தறி காட்டன், கைத்தறி காட்டன் ஆயிரத்தி இரநூறுபா. இது நம்ம ஊர்லேயே இங்கே நெய்கிறது. அதேமாதிரி சாப்பிட்டது பிறகு இந்த ஒரு காட்டன் இருக்குது, எழுநூறுபாயிலேருந்து இருக்குது ஸ்டார்டிங் இந்த காட்டன். ஒயிட் ஜரிகை பார்க்குறோம். இதுலேயும் எப்பொழுதும் ஒரு முந்நூறு சாரி எப்பொழுதுமே கையில் ஸ்டாக் இருந்தபடியே இருக்கும். இது ஆமாம் ஒயிட் ஜரிகை, இது புது கலெக்ஷன், இதுவும் நல்லாயிருக்கும்.
ஒயிட் ஜெரிகை.
அதுக்கு பிறகு நம்ம சாஃப்ட் சில்க்கு பார்க்குறோங்க. சாஃப்ட் சாஃப்ட் சில்கில் ஒயிட்லெஸ் ஒயிட்லெஸ் சாரியாக பார்க்குறோம். இது ஒரு சாஃப்ட் சில்க்கு பாருங்கள். இப்போ என் கலருக்கெல்லாம் நல்லா எடுக்கும் சாஃப்ட் சில்க்கு பாருங்கள். இப்போ ரொம்ப வெயிட்டு கம்மி, உள்ளங்கையிலே வச்சுக்கலாம் சாரியை, அந்த அளவுக்கு சாஃப்ட்டு.
அடுத்தது வந்து ஆயிரத்தி நூறுரூபா ரேஞ்சில் பாருங்கள், கலெக்ஷன் நிறையா இருக்குது. ஃபுல்லாக அந்த கவுண்டர் ஃபுல்லாக அந்த புடவை தான். இதில் தான் மாடியில் ஃபுல்லாக இருக்குது புடவை. ரெண்டு மூணு ஃப்ளோர் ஃபுல்லாக புடவை தான். நம்மள்ட்ட முகூர்த்த புடவை மட்டும் கிடையாதுங்க, பட்டு வேஷ்டி மாப்பிள்ளைக்கு உள்ளது. நம்மள்ட்ட பட்டு வேஷ்டியும் கையில் இருக்குது. பொண்ணு கட்ட விட நூல் சேலை, புளியாங்கொட்டை சேலைன்னு சொல்லுவாங்க, அந்த சரி நம்மள்ட்ட வந்து எப்போதுமே இருக்குங்க. இப்போ க இப்போ பொண்ணுக்கு வந்து புடவை எடுக்கும் பொழுதே வந்து இது ரெண்டுமே சேர்த்து எடு எடுக்கிறாங்க. மாப்பிள்ளைக்கு வந்து கல்யாணத்துக்கு இந்த பட்டில் கட்டினா ஒரு தோஷம் கட்டினா ஒரு சாங் ஒன்று இருக்குது. இப்போ காட்டன்லேயும் இருக்குது, பட்டுலேயும் இருக்குது. மேக்ஸிமம் எல்லாம் பட்டை தான் விரும்புவாங்க.